Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி, ஒரு கப் பச்சரிசி மாவு வச்சு அருமையான நெய்யப்பம் செய்யலாம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். அதே மாதிரி இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தே நான் போடுற வீடியோ உடனே கிடைக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அரை கப்பு வெல்லம் சேர்த்து ஒரு முக்கால் கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா அந்த வெல்லம் வந்து கரையட்டும். பாகு காய்ச்சணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ அது நல்லா கரைஞ்சாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஒரு கப் பச்சரிசி மாவை நம்ம மிக்சர் சாரில் சேர்த்துக்கலாம். இப்போ 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நல்லா கனிஞ்ச வாழைப்பழந்தேன். அதை கட் பண்ணி இந்த அரிசி மாவோட நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் துருவல் நீங்கள் பல்லு பல்லாவும் நறுக்கி போட்டுக்கலாம். அது ஒரு கப்பு எடுத்திருக்கேன். 4 ஏலக்காய் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வெல்லம், அதையும் இதோட நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். ஏன்னா வெல்லத்தில் மண் தூசியெல்லாம் இருக்கும். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டோம். பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. நம்ம வேணும்னா தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக வலுவலுன்னு அரைச்சிட்டு வந்தாச்சு. இதோட நான் மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்துருக்கேன். கரைச்சி பார்த்துட்டு நம்ம பத்தலைன்னா ஊற்றிக்கலாம் தண்ணி. இப்போ ஒரு பிஞ்சு உப்புத்தூள் சேர்த்துக்கலாம். அப்போத்தான் அந்த இனிப்பை தூக்கி காட்டும், நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அப்பம் ஊற்றுற அளவுக்கு இருக்கணும். நான் அப்பையே சுடுறதுனால கொஞ்சம் சமையல் சோடா உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு அரை மணி நேரம் கழித்து ஊற்றுனீங்கன்னா இது சேர்க்க தேவையில்லை. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு பணியார சட்டி எடுத்து அதில் கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். பாருங்கள், நான் GRB நெய் தான் எடுத்திருக்கேன். ஆனால் வெளியே வச்சுருந்தும் நல்லா கெட்டியாக ஆயிடுது. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எல்லா குழியிலையும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ நெய் எல்லா குழியிலையும் நான் போட்டேன். இப்போ மாவை கரைச்சி விட்டுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பணியாரத்தோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். வெந்தால் இதை விட நீங்கள் கொஞ்சம் பெருசாகத்தே வரும்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றியாச்சு. இந்த பணியார சட்டிக்கு பேர் கண்குழி பணியாரம்பாங்க. கண் முழி தண்டி தான் இருக்கும், குட்டி குட்டியாக இருக்குங்க. ஆனால் நல்லா வரும் இந்த சட்டி. பாருங்கள், இப்போ ஊற்றியாச்சு. நல்லா கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தோம்னா நல்லா வெந்தது தெரியும். அதை பிரட்டி போட்டுக்கலாம். ஒரு ஸ்டிக்கை வச்சோ இல்லாட்டி ஒரு ஸ்பூனை வச்சு கூட நம்ம பிரட்டி எடுத்துக்கலாம். நான் எப்பயும் இந்த ஸ்டிக்கத்தை வச்சு பிரட்டுறது. பாருங்கள், அழகாக பட்டு மாதிரி வருது வெந்து. அதுவும் அந்த நெய்யில் வெந்ததுக்கு அதுக்கும் சும்மா கம கமன்னு வாசம் வருது. ரொம்ப நல்லா இருக்குங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றியும் நம்ம செஞ்சுக்கலாம். நான் யூடியூப்காக நெய் அப்பம்ட்டு போடுறதுக்காக நான் நெய் ஊற்றி நான் செய்கிறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. வெளியே வந்து கிறிஸ்பியாக நல்லா உள்ள ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்திருக்குது. நம்ம எடுத்துக்கலாம். அந்த நெய்யெல்லாம் வடியவும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த 4 அப்பத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் எப்படி வடைச்சட்டியில் கூட நெய்யோ எண்ணெயோ ஊற்றி நீங்கள் இல்லாட்டி ரெண்டும் ஒன்றா சேர்த்து கூட வடைச்சட்டியில் நீங்கள் இதே மாதிரி ஊற்றி செய்யலாம். அது கொஞ்சம் பெரிய அப்பமாக வரும். இது வந்து குட்டி குட்டியாக வருங்க. பாருங்கள், ஒரு கரண்டி மாவில் 5 பணியாரம் செஞ்சாச்சு. பார்க்குறதுக்கும் குழந்தைகளுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ வெந்துருச்சு. இதையும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நீங்கள் இனிப்பு வந்து நான் அரை கப்பு போட்டேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் முக்கால் கப் கூட போட்டுக்கலாம். ஆனால் அரை கப்பே ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு. வீரமாக கூட சொன்னாப்புல நிறையா இனிப்பு போட்டீங்க அப்படின்னு. அதனால் நீங்கள் அரை கப்பே போதும். நீங்கள் வெல்லத்துக்கு பதில் நாட்டு சர்க்கரை கூட கலந்துக்கலாம். பாருங்கள், இப்போ பிரட்டி போட்டாச்சு. ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டுங்க. அடுப்பை ரொம்ப கையில் வைக்காதீங்க. ஒரு மீடியமாகவே வச்சு நம்ம சுட்டெடுக்கணும். இல்லாட்டி அடியில் தீஞ்சு போயிடும். ஸ்லோவாக வச்சா வேகாது. அதனால் ஒரு மீடியமாகவே வச்சுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. நம்ம எடுத்துக்கிடுவோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட நெய்யப்பம் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. ஸ்கூலு விட்டு வர்ற பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஒரு சனி ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். கெஸ்ட்டு வந்தாலும் ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.